ஹை ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட மணக்க மணக்க குஸ்கா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இந்த குஸ்கா பாஸ்மதி ரைஸில் செஞ்சுருக்கேன். நீங்கள் சீரக சம்பா அரிசிலையும் செய்யலாம், நார்மல் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக நல்லா நீளமாக வந்திருக்கு. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணியும் தோற்று போயிருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குஸ்கா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். சின்னதாக 3 துண்டு பட்டை, 2 லவங்கம், 3 மராட்டிய மொக்கு, ஒரு ஸ்டார் மொட்டு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி, 1 டீஸ்பூன் சோம்பு. இதை அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம குஸ்கா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 2 மராட்டிய மொக்கு, ஒரு ஸ்டார் மொட்டு, 2 குட்டியாக பிரிஞ்சி இலை, கல்பாசி கொஞ்சமாக அந்த எண்ணெயில் தூவி விட்டுக்கோங்க. 4 ஏலக்காய் போட்டு நான் கொஞ்சம் வணக்குங்க. இதில் 1 கப் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் வணங்கின பிறகு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வணக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா செவந்திருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதில் போட்டுடலாம். இப்போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இதில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலரிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் மீடியமாக 3 தக்காளி பழம் பொடியை கட் பண்ணி போட்டிருக்கேன், அதுவும் இதில் சேர்த்திடலாம். இதில் 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இது நல்லா கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணங்கியிருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் சேர்த்திக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன், அதுவும் இதில் சேர்த்திடலாம். கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போது ஒரு கைப்பிடி புதினாவும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் போட்டுக்கிறேன். இது நல்லா வணங்கின பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 1 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன், அதுக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது கொதி வந்த பிறகு நம்ம ஊற வச்சிருந்த பாஸ்மதி ரைஸ் இதில் போட்டுக்கலாம். அரிசி போட்ட பிறகு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் எண்ணெயிலே மிளகாய்த்தூள் போட்டதுனால நல்லா கலர் வந்திருக்கு. இப்போது நல்லா கிளறி விட்ட பிறகு நம்ம குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு விசில் விட்டுக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது அப்படியே லேசாக அரிசி உடையாமல் கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக நீள நீளமாக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அப்படியே கடையில் செய்கிற பிரியாணி மாதிரியே இருக்கும். இதில் அப்படியே சிக்கன் போட்டால் சிக்கன் பிரியாணி, மட்டன் போட்டால் மட்டன் பிரியாணி. அவ்வளோதாங்க, நம்மளோட பாஸ்மதி ரைஸ் குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.